அந்த ராசியை பொறுத்து தொழில் கிடையாது. நீங்கள் சொன்னது ஒரு விஷயம் அந்த லைனில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி கூட தொழில் அமையும் இல்லைங்களா அப்படின்னு கேட்டீங்க. அதுதான் விஷயம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தானே தொழில் அமையும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மேசராசி வந்துடுது. மேசராசியில் ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் பிறக்கிறாங்கன்னும் போது மேசராசிக்காரங்க எல்லாருமே இந்த தொழிலை தான் செய்யணும் அப்படின்ட்டு ஏற்கனவே சொன்னாங்க. நம்ம ஜாதகத்தில் என்ன தொழில் என்ன வேலை இருக்கிறதோ அதை எடுத்து படிக்கணும். எதுக்கு இந்த தொழில் வேலையை பற்றி இவ்வளோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய karma குறைவதும் களைவதும் வந்துட்டு நான் போயிட்டு ரத்த தானம் பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன், கண்ணு தானம் பண்ணுறேன், இதுல எல்லாம் கிடையாது. அந்த உணவு தொழிலை செஞ்சு தான் அவர் karma வை கழிக்கணும்னா அது அப்படி தான் karma வை கழிப்பார். ஒரு ஜோதிடராகட்டும் ஒரு ஆசிரியர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதே போல் வக்கீலுக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு ஆள் வந்து அரசு வேலை வேணும் சார் எனக்கு, என்ன பண்ணட்டும் அப்படின்னா டெய்லி முன்னால் நின்று சூரியனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதற்கு முன்னால் அவங்க ஜாதகத்தில் அரசு வேலை இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் சொல்லணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க யாரு எந்த தொழில் பண்ணணும், என்ன வேலை பண்ணணும், எது அவங்களுக்கு செழிப்பா வரும், இது எல்லாமே ராசியை வச்சு சொல்றாங்க. ஆனா ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குள்ள 3 நட்சத்திரங்கள் இருக்கு. சில ராசியில பாத்தீங்கன்னாக்கா உடைந்த நட்சத்திரங்களா, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய ராசிலையும் அந்த நட்சத்திரம் வரும், அதனுடைய 3வது 4வது பாகம் அடுத்த ராசிலையும் கூட வரும். இப்படி ஒரு ராசிக்குள்ளேயே இவ்வளவு செக்மெண்ட்ஸ் இருக்கு. அது எப்படிங்க ஒரு ராசியில பிறந்த எல்லாருமே ஒரு வேலை செஞ்சா நல்லா வரும்? இப்ப உதாரணத்துக்கு மீன ராசி எடுத்துக்கோங்களேன். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் இருக்குல்ல. 3 நட்சத்திரக்காரங்களும் ஒரே தொழில் செஞ்சா எல்லாருக்குமே சக்சஸ் கிடைச்சிருமா? ரொம்ப குழப்பமா இருக்குல்ல. ஆனா இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். அதாவது நிறைய ஜோதிடர்கள் வந்து அவங்க வீடியோஸ்ல என்ன சொல்றாங்கனாக்க, மேஷராசி அன்பர்களே உங்களுக்கு உரித்தான தொழில் உணவு தொழில் அப்படின்னு இப்ப சொல்றாங்கன்னு வச்சுப்போமே. எனக்கு என்ன சந்தேகம்னா, மேஷராசி அப்படின்னு எப்படி சார் ஓவரால் சொல்ல முடியும்? மேஷராசியில பிறந்த எல்லாருக்குமே அந்த தொழில் வந்து சிறக்காது இல்லைங்களா? அதே மாதிரி அவங்களுடைய இண்டிவிஜுவல் அந்த ஜாதகத்தை பேஸ் பண்ணியும் இருக்கும். இன்னொரு ஒரு சப்செக்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, மேஷராசிக்குள்ளேயே நட்சத்திரங்கள் கேட்டகரி இருக்கு இல்லைங்களா? எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி ஒரே ராசியை அவங்க கேட்டகரைஸ் பண்ண முடியும் சார்? இதுக்கான விளக்கம் நீங்க கொடுங்களேன்.
சூப்பர் கேள்வி மேம். இது என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் இதில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதுதான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தானே தொழில் அமையும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மேசராசி வந்துடுது, மேசராசியில் ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் பிறக்கிறாங்கன்னும் போது மேசராசிக்காரங்க எல்லாருமே இந்த தொழிலை தான் செய்யணும் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்றாங்க. மேசராசின்னா இந்த தொழிலை செய்யுங்க, வாழ்க்கையில் ஏற்றத்தையும் உயர்வையும் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசினா இந்த தொழிலை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது தனுசு ராசியில் பிறந்த அனைவருமே வந்துட்டு இந்த தொழிலை செய்கிறாங்கன்னும் போது அதில் 4 பேர் சக்ஸஸ் பண்ணுறாங்க, மீதி 100 பேரில் 96 பேர் அதில் ஃபெயிலியர் ஆகுறாங்க. அப்போது அந்த ராசியை பொறுத்து தொழில் கிடையாது. நீங்கள் சொன்னது ஒரு விஷயம் அந்த லைனில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பேஸ் பண்ணி கூட தொழில் அமையும் இல்லைங்களா அப்படின்னு கேட்டீங்க. அதுதான் விஷயம். இப்போ இந்த 27 நட்சத்திரத்தை, அதாவது ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க, 8 வடிவ நடைப்பயிற்சின்னு சொல்லுவாங்க. அதே போல் 8 8 வாழ்க்கை பிரிய அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி 27 நட்சத்திரத்தை நான் 8ஆ பிரிக்கிறேன். எப்படின்னு பார்க்கும்போது இப்போ நான் அப்படி சொல்லிடலாம், நம்ம வந்து கண்டினியூஸாக போய்க்கலாம். அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரத்தை நான் ஒரு செட்டாக பிரிக்கிறேன். இது வந்துட்டு ஒரு வகையான தோஷங்களை இந்த நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது, ஒரு சில கர்மாக்களை இந்த நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரங்களில் பிறக்கும் அவர்கள் அந்த karma, அந்த நட்சத்திரத்திற்கு என்ன karma இருக்கிறதோ அதை தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழப் போகிறார்கள். அப்ப இந்த மாதிரி அனுஷம், ஆயில்யம், அஸ்வினி, பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன karma, என்ன வகையான தோஷம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இவர்கள் சூரியனை மையமாக கொண்டவர்கள், சூரியனுடைய கர்மாவை இவர்கள் சுமந்து பிறந்தவர்கள். இவர்கள் அல்ல, அந்த நட்சத்திரத்திற்கு அது உண்டு. இப்ப அஸ்வினி அப்படி என்றால், அஸ்வினி தேவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி குமாரர்கள் தேவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவங்க பேர். அப்ப இங்க தேவர்களாக பிரிக்கணும், மருத்துவமாக பிரிக்கணும். இன்னைக்கு தேவர்களாக பார்க்கப்படுவது வந்து அரசு அப்படின்னு பேர். அரசு, அரசியல், மருத்துவம் என்று பிரிக்க வேண்டும். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் நீங்க பார்க்கலாம், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குழந்தையோட கையால வந்து ஒரு விபூதி எடுத்து வாயில போட்டா கூட அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை, ஒருத்தர் தலைவலின்னு வராரு, அஸ்வினி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்காங்க, அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை வந்து இது மருந்துன்னு சொல்லி ஒரு விபூதி ஒரு சிட்டிக்கு எடுத்து வாயில போட்டா கூட இது மருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த தலைவலி குணமாயிடும். அப்போ அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய அமைப்பை கொண்டவர்கள், ப்ளஸ் வந்துட்டு எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். அதாவது இதை நான் என்ன சொல்கிறேன்னா, பரிகாரமாகவும் பார்க்கலாம். இதை எப்படி கேட்பாங்கன்னா, மக்களை வந்து இந்த ஜோதிட ரீதியாக பரிகாரங்கள் கேட்பாங்க. சார் நான் எந்த கோயிலுக்கு போட்டோம், இல்லை எந்த மாதிரியான பரிகாரம் செய்யட்டும், நான் பரிகாரத்தை எப்படி மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஒரு ஜாதகம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு முழுக்க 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 தொழிலை மட்டுமே சொல்லுவேன். இந்த தொழிலை செய்யுங்க, இந்த தொழிலை செய்யுங்க, இந்த தொழிலை தான் அவங்க ஏற்கனவே செஞ்சிருப்பாங்க, இல்லை செஞ்சிட்ருப்பாங்க, இல்லைன்னா இந்த படிப்பை எடுத்து படிங்கன்னு சொல்லுவேன். ஏற்கனவே அந்த படிப்பு வந்து இந்த குழந்தை கேட்டிருக்கோம், அப்பா அம்மா வேணாம், இது வேணாம், ஃபியூச்சரில் நல்லா இருக்காது, இந்த லைனில் போகணும், அவங்க டைவர்ட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா வந்து அந்த படிப்பை சொல்லியிருப்பாங்க. நான் வந்து கேட்குவேன், ஜாதகம் பார்க்கும்போது கேட்கும்போது இந்த தொழில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த படிப்பு கரெக்டாக இருக்கும், இந்த படிப்பை நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமான்னு சொன்னால் கரெக்டு, இல்லை சார் அப்படின்னா நான் வேறு லைனில் படிச்சிருக்கேன்னு சொன்னால் நான் கேட்பேன், அப்போ இது ஏற்கனவே உங்கள் அப்பா அம்மா ஏதாவது படிக்க சொன்னாங்களா அப்படின்ட்டு. இல்லை சார் நான் தான் கேட்டேன் சார், எங்கள் அப்பா அம்மா அது படிக்க வைக்கலன்னு ஒரு விஷயம் வரும். அப்படி இல்லைன்னா எங்கள் அப்பா அம்மா படிக்க சொன்னாங்க சார், எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஃப்யூச்சரில் இது நல்லா இருக்குது இதை படின்னு சொல்லி டைவெர்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தருமே ஜாதகம் பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்து 10வது படிக்கும்போது பார்க்கணும், மேற்கொண்டு என்ன குரூப் எடுக்கலாம். +2 படிக்கும்போது பார்க்கணும், மேற்கொண்டு வந்து எந்த காலேஜில் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும், நம்ம ஜாதகத்தில் என்ன தொழில் என்ன வேலை இருக்கிறதோ அதை எடுத்து படிக்கணும். எதுக்கு இந்த தொழில் வேலையை பற்றி இவ்வளோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய karma குறைவதும் களைவதும் வந்துட்டு நான் போயிட்டு ரத்த தானம் பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன், கண்ணு தானம் பண்ணுறேன், இதுல எல்லாம் கிடையாது. அவர்கள் செய்யும் தொழில் மூலமாகவே அவர்களுடைய karma வை அவர்கள் கழிக்கிறார்கள். ஒருத்தர் வந்துட்டு கல்லை உடச்சி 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 தான் அவர் karma வை கழிக்கணும்னு இருந்தால் அவர் கல் உடச்சி தான் karma வை கழிக்கணும். ஒருத்தர் வந்து உணவு தொழில் ஹோட்டல் வச்சு இல்லாட்டி காய்கறிகள் கடை வச்சு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கடை வச்சு அந்த உணவு தொழிலை செஞ்சு தான் அவர் karma வை கழிக்கணும்னா அது அப்படி தான் karma வை கழிப்பார். ஒரு ஜோதிடர் ஆகட்டும், ஒரு ஆசிரியர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதே போல் வக்கீலுக்கும் சம்பந்தம் உண்டு. என்னென்னா நிறைய ஆசிரியர்கள் பாருங்க, ரிட்டையர்டான ஆசிரியர்கள் வந்துட்டு ஜோதிடம் கற்று ஜோதிடர்களாக அந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஜோதிடர்களாக இருப்பாங்க. ஏன்னா அது குருன்னு பேர். ஆசிரியர்களுக்கும் வாய்வழி ஜீவனம், ஜோதிடர்களுக்கும் வாய்வழி ஜீவனம் பேர், வக்கீல் லாயருக்கும் வந்து வாய்வழி ஜீவனம் பேர். ஆனால் அதில் வந்து ஒரு சில கிரக அமைப்புகள் மாறி வரும்போது அவங்க வந்து ஆசிரியர் ஆகுறாங்களா, ஜோதிடர் ஆகிறாங்களா, வக்கீல் ஆகுறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். அப்போது நம்ம செய்யும் தொழில் மூலமாக தான் நம்ம karma குறைக்கப்படுகிறது. இப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு 20 ஜாதகம் பார்க்கணும், 20 பேர்கிட்ட நான் பேசணும், மூச்சு விடாமல் பேசணும், பேசி பேசி என் karma வை குறைக்கிறேன். சரி சார், karma குறைஞ்சிருச்சுன்னு எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்கள் ஒரு தொழில் சொல்கிறீங்க, அந்த தொழில் வழியாக நான் வந்து செய்யும்போது என் karma குறையுதுன்னு சொல்கிறீங்க. எப்போ என் karma முழுசாக குறைஞ்சிருச்சுன்னு எப்படி தெரிஞ்சது? கண்ணுக்கே தெரியாத ஒரு karma எப்படி கழிஞ்சிருச்சுன்னு தெரியுது? இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க, நானே கேட்டுட்டேன்.
ஆமா, முதல்ல karma இருக்கு அப்படிங்கறதே நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, கரைஞ்சிருச்சு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஓகே, ஆமாம். இப்போ karma எப்படி கரைஞ்சிச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் இவர்களுக்கு வந்துட்டு பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு நாளும் அவர்கள் மீண்டும் வந்து தாழ்வு, அந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்றது வராது. ஒரு பர்டிகுலர் வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அவர்களுக்கான சரியான தொழிலை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் தொடர்ந்து அதில் முழு ஈடுபாடு செலுத்தி அந்த தொழிலை செய்யும் பொழுது அவங்க karma முழுவதுமாக கரைஞ்சிருச்சுன்றது எப்படி தெரியும்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே தொழிலில் வந்து அந்த 5-6 வருஷமாக வந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆகி இருந்தவங்க, பொருளாதார ஏற்றத்தாழ்வில் ஒரு நாள் வரும் ஒரு நாள் இல்லைன்ட்டு ஏற்றத்தாழ்வில் இருந்தவர்கள் ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்கு அப்புறம் ஒரு உச்சத்தை நோக்கி போயிட்டே தான் இருப்பாங்க. இன்னையோட நாளைக்கு நல்லா இருந்துச்சு, இந்த மாதத்தோட அடுத்த மாதம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் பொருளாதார வளர்ச்சின்றது எனக்கு நல்லா இருக்கு, அப்போ மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு எனக்கு டவுன் ஆச்சுன்ற ஒரு விஷயம் வராது. அப்போ அவர்கள் karma வை கழித்து விட்டார்கள் அப்படின்னு பேர். அதையும் நான் இன்னும் செக் பண்ணிங்கன்னா, ஒருத்தர் வந்து வண்டி ரிப்பேர் ஆகி நிற்குது, ரோடோரம் நிற்கிறாரு, ஒரு பெட்ரோல் காலியாகி வண்டி நிற்குது அப்படின்னும் போது இவர் வண்டியை தள்ளிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னும் போது ஒருத்தர் வாலண்டரியாக வந்து இவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏறி உட்காருங்க, நான் வந்து டோ பண்ணிட்டு போகிறேன் பெட்ரோல் பங்க் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரச்சனைங்க, மெக்கானிக் வந்து கூப்பிட்டு வரணுமா, இல்லை வாங்க மெக்கானிக் கிட்ட போய் விட்டுறேன், அப்படி வாலண்டரியாக இவர்களுக்கு வந்து உதவி செய்கிறார்கள்னா இவர்களுக்கு karma கழிந்து விட்டது என்று அர்த்தம். இவங்க பெட்ரோல் பங்க் வரைக்கும் இவங்க வண்டியை தள்ளிட்டே போகிறாங்கன்னா இவங்களுக்கு karma இருக்குது. மெக்கானிக்கு வந்து தவிக்கிறாங்க, மெக்கானிக்கை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு தவிக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு karma வந்துட்டு கழியலை அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த வகையில் பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் போது அவர்களுக்கு karma கழிந்து விட்டது என்று பெயர். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சொன்னோம். இப்போ நம்ம வந்து நான் 27 நட்சத்திரத்தை 8ஆக பிரிக்கிறேன். அதில் அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இவர்கள் சூரியனுடைய karma அப்படின்னு சொல்றோம். சூரியன் என்றாலே வந்துட்டு அரசு, அரசியல், மருத்துவம். ஒரு ஆள் வந்து அரசு வேலை வேணும் சார் எனக்கு, என்ன பண்ணட்டும் அப்படின்னா டெய்லி முன்னால் நின்று சூரியனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதற்கு முன்னால் அவங்க ஜாதகத்தில் அரசு வேலை இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் சொல்லணும். மொத்தமாக இந்த நட்சத்திரங்கள் சம்பந்தப்படாத ஒருவர் இல்லை கிரக அமைப்புகளையாவது குரு வந்து சூரியனை பார்க்கணும். குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ்ய யோகன் பேர். ராஜ்ய பதவி என்றால் அரசு வேலை. ரெண்டாவது சித்திரையில பிறந்திருக்கோம் அல்லது ஆவணியில பிறந்திருக்கோம். சித்திரையில பிறந்தால் சூரியன் உச்சம், ஆவணியில பிறந்தால் சூரியன் வந்து ஆட்சி. அப்ப சூரியன் வந்து பலமாக இருக்க வேண்டும், சூரியன் குருவால் பார்க்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அரசு வேலை கிடைக்கும். அப்ப அது இருந்தால் மட்டுமே அவர்கள் வந்து டெய்லி சூரியனை கும்பிடுங்க, ஒரு பர்டிகுலர் திசாபுத்தியில் வந்துட்டு உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த நட்சத்திர அமைப்பை கொண்டவர்களுக்கு அரசு, அரசியல், மருத்துவம் அப்படின்ற வேலையில மருத்துவ லைன்ல படிச்சிருக்கணும், மருத்துவத்துறையில வேலை செய்யணும், ஆல்ரெடி செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் ஏற்கனவே அரசு வேலை உண்டு, செக் பண்ணிக்குவாங்க. ப்ரூஃப் வேணும் இல்லையா? எப்படி சார் நான் மருத்துவம் படிக்கிறது, எப்படி சார் எனக்கு அரசு வேலை கிடைக்கும், எதை நம்பி நான் இதை முயற்சி செய்வது அப்படின்னும் போது ப்ரூஃப், எவிடன்ஸ் அப்படின்னும் போது ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் அரசு வேலையில இருந்திருப்பாங்க, இல்லை மருத்துவத்துறையில வேலை செஞ்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், எங்கள் குடும்பத்தில் யாருமே அரசு வேலை இல்லை, அரசியல் இல்லை, மருத்துவம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டாவது விஷயம் கம்பல்சரி வந்து அவங்க வீட்டில் புத்திர தோஷம் உண்டு. ஏன்னா சூரிய பகவானுக்கு புத்திர தோஷம் உண்டு. தன் மகன் சனி பகவானோட எப்பவுமே ஒரு போராட்டமான வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படின்னும் போது புத்திர தோஷம் இவர்களுக்கு உண்டு.
ஆயில்யம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து குழந்தை லேட் ஆவதும், 2 பொண்ணு 3 பொண்ணு ஆண் வாரிசு இல்லைன்றதும், அதே போல் அவங்க குடும்பத்தில் ஏற்கனவே இருக்கும். இவங்களுக்கு எப்படி சார் இது ப்ரூஃப் என்ன, எவிடன்ஸ் என்னன்னா, ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் குழந்தை இல்லாதவங்க, லேட்டாக பிறந்தவர்கள், 2 பொண்ணு 3 பொண்ணு ஆண் வாரிசு இல்லைன்றது புத்திரதோஷம் ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் உண்டு. அப்போ இவர்கள் என்ன தொழில் செய்ய வேண்டும்? 2, 1 அரசு அரசியல் மருத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாவது சூரியன் என்றால் தந்தை. அப்பா இவர்களுடைய அப்பா செய்த தொழில் சார்ந்த தொழில் இவர்கள் செய்ய வேண்டும். அப்பாவோட தொழிலை டேக் ஓவர் பண்ணக்கூடாது. அப்பா செய்த தொழில் சார்ந்த தொழிலை இவர்கள் செய்யலாம். எக்ஸாம்பிளுக்கு அப்பா விவசாயம் செய்தார் என்றால் விவசாயன்றது உணவு தொழில். அப்போ இவர்கள் வந்து அரிசி கடை, மளிகை கடை, உணவு சார்ந்து அந்த மாதிரியான தொழிலை செய்யலாம். அப்போ இது வந்துட்டு இவர்களுடைய karma வை முழுக்க முழுக்க குறைக்கும். இவர்கள் அதில் அந்த தொழில் வந்து நல்லா ஷைன் பண்ணி லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கும் ஒரு அமைப்பை பெறுவார்கள். நன்றிங்கண்ணா.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.